எந்த விதமான பியர்சிங், காது குத்துறது, உடம்புல பல்வேறு பச்சை குத்துறது, இந்த மாதிரியான காரணங்களால் எச்.ஐ.வி பல பேருக்கு வந்திருக்கு, வர வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒவ்வொரு முறையும் அந்த நீடில்களை அவங்க புதிதாக மாற்றணும், அதை டிஸ்கார்ட் பண்ணிட்டு மாற்றணும். ஏதாவது உங்கள் உடம்புல குத்துறாங்க அப்படின்னா அது உபயோகப்படுத்தப்பட்ட கிருமி நீக்கம் செய்யப்படாத நீடிலாக இருந்தால் அதன் மூலம் நமக்கு பரவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் காது குத்துதலிருந்து மூக்கு குத்துறது, உடம்புல ஏதாவது பியர்சிங் இப்போ ஸ்டைலாக நிறைய பண்ணிக்கிறாங்க, பச்சை குத்துறது நிறைய பண்ணிக்கிறாங்க. பொதுவாக இதெல்லாம் பண்ணவே கூடாது. பியர்சிங் ரொம்ப வைக்கவே கூடாது. அப்படி காது குத்துறது பெண் குழந்தைகளுக்கு அவசியமாக இருக்கலாம். ரொம்ப கவனமாக ஸ்டெர்லைஸ் பண்ணிட்டு கிருமி நீக்கம் செய்யப்பட்ட நீடில்ஸ் வச்சு தான் பண்ணணும். டேட்டூவிங் அது மாதிரி தான் பண்ணணும். டேட்டூ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா டேட்டூ பண்ணியிருந்தீங்கன்னா பிளட் டொனேஷன் நீங்கள் கொடுக்க போனீங்கன்னா கூட பல நேரங்களில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹெப்படைட்டிஸ் பி வரலாம், எச்.ஐ.வி வரலாம். அதனால் டேட்டூ மூலமாக எச்.ஐ.வி வந்தவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். பாலிலெல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டவர் நிறைய பேர் இருக்காங்க வெளிநாடுகளில். இங்கேயும் அதை புதிய புதிய நீடுகளை பயன்படுத்தணும், இல்லைன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.